ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் வந்து ஆறாவது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அஞ்சு டெஸ்ட் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் மறக்காமல் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ளேலிஸ்ட்லேயும் ஆட் பண்ணியிருக்கோம், போய் பார்த்துக்கோங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் டெஸ்ட்டில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் யார்? Answer Jules Verne. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறளில் நகைச்சுவை என்னும் நூலை எழுதியவர் யார்? Answer we Munisamy. இரண்டாவது கேள்வி, கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர்? ஆன்சர் சுப்பரபாரதி மணியன். மூன்றாவது கேள்வி, பெய்து பழகிய மேகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தேனரசன். பெய்து பழகிய மேகம் என்ற நூலின் ஆசிரியர் தேனரசன். நான்காவது கேள்வி, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் நடுநல் வாடை. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் நடுநல் வாடை. ஐந்தாவது கேள்வி, எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் நன்னூல். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழைப்பில் திரிபும் தத்தமில் சிறிது உளவாகும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எதுனா நன்னூல். ஆறாவது கேள்வி, அடவி, தில்லம், அழுவம், இரும்பு, பதுக்கை இச்சொற்கள் குறிப்பது? ஆன்சர் காடு. அப்போ அடவி, தில்லம், அழுவம் அப்படின்றது காட்டை குறிக்கும். இரும்பு, பதுக்கை அப்படின்றதையும் காட்டை குறிக்கும் சொற்கள். ஏழாவது கேள்வி, சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து ஏழாவது கேள்வி சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக தந்தவர்? ஆன்சர் ராஜமார்த்தாண்டன். எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எது? ஆன்சர் மேட்டுப்பாளையம். தமிழ்நாட்டில் எங்கே வனக்கல்லூரி அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா மேட்டுப்பாளையம். ஒன்பதாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் டேஸ் என்பவருக்கு இந்திய வனமகன் என்னும் பட்டத்தை வழங்கியுள்ளது. ஆன்சர் ஜாதவ் பயேங். இப்போ இந்திய வனமகன் அப்படின்னா யாருன்னா ஜாதவ் பயேங். எந்த ஆண்டு அவருக்கு பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னா இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு. எந்த பல்கலைக்கழகம் அவருக்கு பட்டம் வழங்கியது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம்.
பத்தாவது கேள்வி, சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாகையாக விளங்கியவர் யார்? ஆன்சர் காவற்பண்டு. சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாய் யார் அப்படின்னா காவற்பண்டு. பதினோராவது கேள்வி, இந்திய அரசால் எந்த ஆண்டு பசும்பொன் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு தபால் தலை வெளியிடப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. எப்போ தபால் தலை வெளியிட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. பன்னிரெண்டாவது கேள்வி, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று பாராட்டியவர்? ஆன்சர் பின்ஹே. இப்போ பின்ஹே என்ன சொல்லியிருக்காருன்னா, சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று பாராட்டியிருக்கார். பதிமூணாவது கேள்வி, பாக்கு பேச்சு பத்து என்பது டேஸ் குற்றியலுகரம். ஆன்சர் வன்தொடர் குற்றியலுகரம். பாக்கு பேச்சு பத்து அப்படின்றது என்ன குற்றியலுகரம்னா வன்தொடர் குற்றியலுகரம். பதினான்காவது கேள்வி, சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது? ஆன்சர் ஔகார குறுக்கம். சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது வந்து ஔகார குறுக்கம். பதினைந்தாவது கேள்வி, அஞ்சு என்னும் சொல் டேஸ் போலிக்கு எடுத்துக்காட்டாகும். ஆன்சர் முற்றுப்போலி. அஞ்சு என்பது எந்த போலிக்கு எடுத்துக்காட்டுனா முற்றுப்போலிக்கு எடுத்துக்காட்டு. பதினாறாவது கேள்வி, பல்வேறு தொழில்கள் சார்ந்த நாட்டுப்புற கலைகளை மலையருவி என்னும் நூலாக தொகுத்தவர்? ஆன்சர் கி வா ஜெகநாதன். மலை மலையருவி என்னும் நூலை தொகுத்தவர் யாருன்னா கி வா ஜெகநாதன். பதினேழாவது கேள்வி, கடித இலக்கியத்தின் முன்னோடி என வர்ணிக்கப்படுபவர் யார்? Answer T K Chidambaranar. கடித இலக்கியத்தின் முன்னோடி யாருன்னா டி கே சிதம்பரனார். பதினெட்டாவது கேள்வி, தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்றவர்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. அதாவது அறிஞர் அண்ணா வந்து காயிதே மில்லத் அவர்களை வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக திகழ்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கிறாங்க. யார் அப்படி சொல்கிறாங்கன்னா காயிதே மில்லத் அவர்களை. பத்தொன்பதாவது கேள்வி, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர்? ஆன்சர் பொய்கை ஆழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் முதல் திருவந்தாதியை பாடியவர் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். இருபதாவது கேள்வி, உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று பாடியவர்? ஆன்சர் பாரதிதாசனார். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று பாடியவர் யாருன்னா பாரதிதாசனார். இருபத்தி ஓராவது கேள்வி, வீடு முழுக்க வானம் என்ற கவிதை நூல் யாருடையது? ஆன்சர் சே பிருந்தா. வீடு முழுக்க வானம் என்ற கவிதை நூல் யாருடையதுன்னா சே பிருந்தா. இருபத்தி இரண்டாவது கேள்வி, காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். ஆன்சர் சமுதாய வழிகாட்டி. இப்போ காயிதே மில்லத் அப்படின்றது எந்த மொழி சொல் அப்படின்னு பார்த்தோன்னா அரபு மொழி சொல். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி. இருபத்தி மூணாவது கேள்வி, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன என்ற நூலின் ஆசிரியர்? ஆன்சர் பாவண்ணன். வேர்கள் தொலைவில் இருக்கின்ற நூலின் ஆசிரியர் பாவண்ணன். இருபத்தி நான்காவது கேள்வி, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிட வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்றவர்? ஆன்சர் பாரதிதாசனார். அதாவது பாரதிதாசனார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் என்றவர் யாருன்னா பாரதிதாசனார். இருபத்தைந்தாவது கேள்வி, பசும்பொன் முத்துராமலிங்கனார் முதன் முதலில் உரையாற்றிய இடம்? ஆன்சர் சாயல்குடி. பசும்பொன் முத்துராமலிங்கனார் முதன் முதலில் உரையாற்றிய இடம் சாயல்குடி. இந்த கேள்வி உங்களுக்கான கேள்வி. சுதந்திரம் என்பது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என்று மார்தட்டி நின்றவர் யார் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.